ஒரு கப் பச்சரிசி மாவு, ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் தேங்காய் துருவல், ருசிக்கு ஏற்ப சிறிதளவு உப்பு, மூன்று கப் பால், சிறிதளவு ஏலக்காய் தூள். இப்பொழுது ஸ்டவ்வை ஆன் பண்ணி கொழுக்கட்டை தயார் செய்கிற அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வைத்து பாலை அதில் ஊற்றி காய்க்க வேண்டும். பால் நன்றாக சூடாகியதும் சர்க்கரையை அதனோடு சேர்க்க வேண்டும். இப்பொழுது பால் கொதிக்க ஆரம்பிக்கிறது. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு பாத்திரத்தை எடுத்து பச்சரிசி மாவை அதோடு சேர்த்து, ஏலக்காய் தூளை அதோடு சேர்த்து, தேங்காய் துருவலையும் அதோடு சேர்த்து.